Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். John's Gospel chapter eleven verses forty-three. Now when Jesus said these things, he cried out with a loud voice, Lazarus, come out. அன்பானவர்களே, இந்த ஒரு சம்பவம் நாம் யாவரும் அறிந்ததுதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லாசருனுடைய கல்லறிடத்துல போய் உரக்க சத்தமாய் லாசருவே வெளியே வா என்று இங்க சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கலாங்க. ஒரு தடவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தானுடைய வீட்டுக்கு போறாரு. மார்த்தா பல காரியங்களில் வந்து பிஸியா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மரியாலோ ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறத பார்க்கலாம். ஆனா இந்த லாசரு மட்டும் அந்த இடத்துல இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தது நாம் யாவரும் வந்து பிதாவாகிய தேவனோட வந்து தொடர்பு கொள்ளும்படி, நம்மை வந்து இணைக்கும்படி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். வந்து நமக்காக மரித்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி தன் ஜீவனையை கொடுத்ததை நம்ம இங்க பார்க்கலாங்க. ஏன்னு பார்க்கும்போது வந்து வானத்திலும் பூமியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் அல்லாமல் வேறு ஒரு நாமம் நமக்கு கொடுக்கப்படலை. ஆனால் இன்றைக்கு பார்க்கும்போது வந்து கிறிஸ்துவ பேர்களை நாம் வைத்து கொண்டிருக்கலாம், கிறிஸ்துவ சபைகளுக்கு நம்ம போகலாம். ஆனால் ஆண்டவரிடத்துல நமக்கு வந்து ஒரு தொடர்பு இருக்குதா நம்ம யோசித்து பார்க்கலாம். நாம் அந்த மரித்த நிலைமையில நம்ம காணப்படுகிறோமா என்று சில காரியங்களை நாம் பார்க்கலாம். அதுல முதலாவது காரியம் என்ன என்று பார்க்கும்போது வந்து சங்கீதம் நூத்தி பதினைந்து பதினேழாம் வசனம், Psalms chapter hundred and fifteen verses seventeen. The dead cannot sing praise to the Lord. அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு வந்து எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். கண்ணுக்கு தெரிந்தது சில காரியங்கள், நம் கண்களுக்கு தெரியாத பல காரியங்கள் இருக்கிறது. அந்த நன்றி இருதயத்தோட நாம வந்து ஆண்டவருக்கு நாம வந்து நன்றியை ஏறெடுக்கிறோமா? ஆண்டவரை துதித்து பாடி நம்ம ஆராதிக்கிறோமா? சபை எட்டு மணிக்கு தொடங்குதுனாக்கா வந்து பல பேர் வந்து ஒன்பது மணிக்கு தான் சபைக்கு போவாங்க. ஏன்னா வந்து அந்த துதி ஆராதனை எல்லாம் முடித்து விட்டு அதுக்கப்புறம் தேவ செய்திக்காக நம்ம போகலான்னு சொல்லிட்டு பல பேர் போவாங்க. இன்னும் சில பேர் வந்து சபைக்கு வந்து இன்னும் சபைக்கு வெளியவே அங்கே உட்கார்ந்து கொண்டு இருப்பாங்க. அன்பானவர்களே, ஆண்டவருக்கு நன்றி சொல்லாத ஒரு இருதயம், நன்றி சொல்லாத ஒரு நாவு, நன்றி சொல்லாத ஒரு உதடு நமக்கு இருந்தா, ஆண்டவரை துதித்து பாடாத ஒரு நாவு ஒரு உதடு நமக்கு இருந்தா நாம் வந்து மரித்த நிலைமையில காணப்படுகிறோம் என்று இங்க வசனம் சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்து பத்து பதினாலாம் வசனத்திலிருந்து முப்பத்தி மூணாம் வசனத்து வரைக்கும் நம்ம பார்க்கும்போது வந்து கெட்ட குமாரனுடைய கதை இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஓமை.
இந்த ப்ராடிகல் சன்னுடைய உவமையில பார்க்கும்போது வந்து அந்த இளையகுமாரன் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் எடுத்துக்கொண்டு அவன் தூர தேசத்துக்கு போய் அதெல்லாம் செலவழித்து பன்றி சாப்பிடுகிற அந்த தவிடை அவன் சாப்பிட்டு மனம் திரும்பி தன்னுடைய பிதாவின் இடத்துல வந்து அவன் வருகிற பார்க்கலாம். அப்போ தன்னுடைய தகப்பன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா பதினைந்து இருபத்தி நாலுல பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாருனாக்கா, இதோ என்னுடைய மகன் மரித்தான், இதோ இப்போது பிழைத்திருக்கிறான். For my son is dead and now he is alive என்று அவர் சொல்லுகிறத பார்க்கலாம். ஆண்டவர் விட்டுட்டு நம்ம வந்து தூரம் போய் வாழ்ந்து கொண்டு இருந்தா உலகத்தோடு ஐக்கியப்பட்டு, நான் நல்ல வேலைகளோடு ஐக்கியப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை நாம் அமைத்து கொண்டு இருந்தால் நாம் ஒரு மரித்த நிலைமையில காணப்படுகிறோம். ஏனென்று பார்க்கும்போது வந்து பாவம் தேவனை நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது. The wages of sin is death. பாவத்தினுடைய சம்பளம் மரணம். ஸோ அந்த ஒரு பாவம் நம்மளை பிரிக்கும் போது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மரித்த ஒரு நிலைமையில நம்ம காணப்படுகிறத நம்ம பார்க்கலாங்க. மூன்றாவது காரியம், யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறு, James chapter two verses twenty சிக்ஸில் பார்க்கும்போது வந்து கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. Faith without work is dead. அந்த ஒரு கிரியை, அந்த ஒர்க் என்னன்னு பார்க்கும்போது வந்து அதுதான் விசுவாசங்க. எல்லா சமயத்தில் வந்து நம்ம பணத்தை நம்புகிறோம், ஜனங்களை நம்புகிறோம், சொந்தத்தை நம்புகிறோம், குடும்பத்தை நம்புகிறோம், அப்புறம் வந்து டாக்டருங்களை நம்புகிறோம். ஆனால் ஆண்டவர் மேலே நமக்கு இருக்கிற விசுவாசம் மிக குறைவாகத்தான் காணப்படுகிறது. ஆகையினால வந்து ஆண்டவர் மேலே நமக்கு விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு மறுத்த ஒரு நிலைமையில காணப்படுகிறோம். அதனால இதெல்லாம் நம்ம எக்ஸாம் பண்ணி நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் லாசருவை வெளியேற்ற மாதிரி நம்மளுடைய அந்த மரித்த நிலைமையிலிருந்து நம்மளை விடுதலை ஆக்குவாராக. ஆமீன்.
Hallelujah.